Kadagaraasi kadagalagnam. உதவி பண்ணவங்க எல்லாருமே இன்னைக்கு யாரு நீ அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். ரெண்டாவது, ஓடி ஓடி உழைச்சி தனக்குன்னு ஒரு காசு சேமிக்காத ராசி, அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய ராசி, ரொம்பவே தைரியமான ராசி. காலபுருஷனுக்கு 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மூலத்திரிகோணம் பலம் பெற்று guru உச்ச பலம் பெற செவ்வாய் நீசம் அடையக்கூடிய வீடு. 3 கிரகங்கள் தங்களுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய வீடு. அதனால என்னவோ வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய பெரிய ராசியாக இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு சூழ்நிலை அப்படிங்கும்போது யாருமே எனக்கு உதவிக்கு இல்லை, என்னோட கை ஊனி நானே எந்திரிச்சு நின்று இன்னைக்கு கஷ்டப்படுறேன், தனி மரமாக இருக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த ராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு அஷ்டம சனி, ராசிக்கு 3ல கேது. நல்லவன் தான், ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பாடத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. யாரை நம்புனீங்களோ அவங்க எல்லாருமே நம்பிக்கை துரோகங்கள் பண்ணுவாங்க. அவங்களுக்காக பல போராட்டங்கள், பல சூழ்நிலைகள்ல அவங்க கூட இருந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு அடுத்த ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போயிருப்பீங்க. அவங்க எல்லாருமே இன்னைக்கு நல்லவங்களாக, அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடியவங்களாக மாறியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு உங்களை துளியுமே நினைக்காத, எப்படி ஏறி வந்த படிக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுக்கிறது இல்லையோ அதே மாதிரி ஏணியை கண்டுக்காத மாதிரி உங்களை நிறைய விஷயங்கள்ல அவமானப்படுத்துறாங்க. கடகத்தை பொறுத்தவரையும் இந்த அவமானங்கள்லாம் எங்களுக்கு எதுவும் பெருசு இல்லைங்க, வாழ்க்கை ஃபுல்லாக நாங்கள் நல்லதை தான் நினச்சிட்டு இருக்கோம், நல்லதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா அது உங்களுடைய ராசியோட இயல்பு. பொதுவாகவே ராசிக்கு 8ல சனீஸ்வர பகவான். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கேள்விக்குறி. யாரை நம்பி யார் நம்ம கூட இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இனி எல்லாமே சுமூகமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த திருமண வாழ்க்கையில ஒரு பெரிய கேள்விக்குறி. பொதுவா இந்த ராசி நபர்கள் நீங்க யாரோடைய விஷயத்திலையுமே அவ்வளோ சீக்கிரம் தலையிடவே மாட்டீங்க. ஆனா உங்களோட விஷயத்துல யாரு தலையிட்டாலும் பிடிக்காது. ஆனா இன்னைக்கு உங்களோட குடும்பத்தோட விஷயத்துல பல பேருடைய தலையிடல் நிறைய நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்றதுக்கு கொஞ்சம், சொல்லாதது நிறைய. அந்த அளவுக்கு அனுதினமும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஷ்டம சனி முடிஞ்சாலும் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரே காம்பினேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. இன்னைக்குமே அந்த ஏழரை சனி கொடுத்துட்டு போனதோட தாக்கம் இன்னுமே இந்த வலி வேதனைகளோட சுமந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாக கடகத்துக்கு பொருந்தும். ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது, முயற்சி ஸ்தானத்திலே கேது. இங்க போயினா அங்க அடி, அங்க ஒரு விஷயம் நடக்க போனா இங்க ஒண்ணு கிடைக்கும் போது கடைசி நேரத்துல தவறுறது. இந்த மாதிரியான பல பலன்களை வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள் ஃபுல்லாவே அனுபவிச்சிருக்கீங்க. கஷ்டப்பட்டு சேமிச்சு வச்ச காசுகள் அனைத்துமே வந்து நம்பிக்கை துரோகத்தின் பெயர்ல சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. யாரு நீ அப்படின்னு கேட்காத குறைதான். எல்லாத்துக்குமே சரிசமமா கூட இருந்த மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு குடும்ப வாழ்க்கை சுமூகமா போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சின்ன சலனத்தையாவது தசா புத்தி அடிப்படையில சின்ன சலனத்தையாவது கண்டிப்பா சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு.
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. இந்த உறவு இன்னைக்கு இல்லை, கொடுக்கல் வாங்கல நிறைய பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள், மருத்துவ செலவு, என்ன காசு செலவாகுது எதுன்னே தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு அப்படி செலவாகுது. ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா 4 மாசத்துக்கு ஒருக்கா 10,000 ரூபா செலவாயிருதுங்க. எடுத்து வைக்கணும் போல. இந்த விஷயம் இதுக்காக சேமிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு ஈக்குவலான செலவும் எங்களுக்கு கூடவே வந்துடுது அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய காம்பினேஷன் நடந்துட்டு இருக்குது. இந்த சூழ்நிலை இத்தனை நாளா உங்களைய காப்பாத்திட்டு இருந்த guru ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல உட்கார்ந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்த்து கட்டுப்படுத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவர் 15/5/2025 தேதிக்கு மேல guru பகவான் உங்களோட ராசிக்கு 12ல அமர்ந்து குருக்கு சனி கேந்திரத்துல இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு. ஆல்ரெடி சனீஸ்வர பகவானுடைய நகர்வு உங்க ராசியை பொறுத்தவரையும் ஒரு யோகஸ்தானத்துல தான் இருக்கு. இன்னைக்கு யோகத்தை கொடுத்துட்டு இருக்க guru ராசிக்கு 12ல மறைகிறார். இது பாசிட்டிவ்னு எடுத்துக்கிறதா, நெகட்டிவ்னு எடுத்துக்கிறதா, இல்ல கைக்கு வந்தது வாய்க்கு வரல அப்படிங்கிற மாதிரி நடத்துக்கிறதா, அந்த மாதிரி நிறைய உங்களுடைய மனசுல குழப்பம். இனியாவது எங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிற நிறைய கேள்விகளும் கடகத்தை பொறுத்தவரை இருக்கு. நிறைய கேள்விகள் இருக்கு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா திருமண உறவுல கேள்வி இருக்கு, அதே போல கணவன் மனைவி பந்தத்துல கேள்வி இருக்கு. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் கிட்டத்தட்ட வயசு ரொம்பவே கடந்துருச்சு. அதாவது 7ஆம் அதிபதி சனி பகவான் 9ஆம் இடத்துல கேதுவோட இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப வருஷமா தொலாவிட்டு இருக்கிறோம், பொண்ணு தொலாவிட்டு இருக்கிறோம், மாப்பிள்ளை தொலாவிட்டு இருக்கிறோம், கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய மனக்கவலைகள் வருத்தங்களும் இருக்கு. அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை இன்னைக்கு பாருங்க, 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பலம் பெற்றுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளும் எண்ணங்களும் ஓடிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக ஓடிட்டு இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சனிக்கு guru கேந்திரத்துல இருக்கக்கூடிய பலன்களை என்ன மாதிரி, கேந்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வண்டிக்கு அச்சாணி மாதிரி. அப்புறம் ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து கேந்திரத்துல பலம் பெறும்போது நான் இருக்கேன் நீ பண்ணு அப்படின்னு குருக்கு சனி கேந்திரத்துல இருக்கும்போது guru வந்து சனி தூண்டி விடுவார். அப்ப இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல முதல் தர யோகம் நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே போல இத்தனை நாளா காப்பாத்திட்டு இருந்த guru 12ல மறைய போறதுனால மிக்சடா பலன்கள் நடக்க போகுது. இந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சனீஸ்வர பகவானுடைய கோச்சாரம் நன்மை பெறக்கூடிய காலமாக இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே, இந்த வேலை தொழில் எல்லாமே விட்டுட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. அந்த வழியாவே போறது இல்லைங்க. என்னோட தொழில் நான் ஆரம்பிச்சு நான் வளர்த்தி விட்ட தொழில் இன்னைக்கு என்னையவே யாருன்னு கேட்டு என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. நம்பிக்கை துரோகங்கள் தான் கடகத்தை பொறுத்தவரையும். அது யார் பண்ணியிருப்பாங்க? நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா பழகுனவங்க, ஏன்பா நீங்களாம் இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்றவங்க நபர்கள் மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க. புது நபர்கள் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பலன்கள் கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையான உங்களுக்கு சந்திக்கும் போது அது ரொம்ப மன வருத்தப்பட்டிருக்கு. மற்றவங்களாம் சீக்கிரம் அதுலேருந்து வெளியே வந்துருவாங்க. ஆனால் இன்னுமே இன்னைக்குமே நினைக்கிறீங்களா, ஐயோ இப்படி ஆயிடுச்சே, இவன் நம்மளை ஏமாத்திட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. வீரத்துக்கு பெயர் போன பார்த்ததுக்கு பார்க்காலும் பார்க்காட்டியும் சரி, எப்பவுமே கடகத்தை பொறுத்தவரை சிம்மத்துக்கு இணையான வீரத்துக்கு பெயர் போன ராசி தான். இன்னைக்கு யார் கண்ணு பட்டுச்சோ இல்லையோ, வெளியே கூட இன்னைக்கு கூட என்ன பேசிட்டு இருக்காங்க உங்களை, இவனுக்கு என்ன நல்லா தான் இருக்கான், ஜாலியா இருக்கான், வேணுங்கிறத வாங்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா உள்ள மன வருத்தப்படுறது நீங்க தான். இன்னைக்கு அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதுவுமே நடக்காம அந்த ரோட்டுக்கே போகாம, நான் ஆரம்பிச்ச தொழில் அங்க போனா எனக்கு கஷ்டமா இருக்குது, இன்னைக்கு நான் வெளியே வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு மத்தவங்க முன்னாடி இன்னைக்கு கூனி குறுகி நிக்கிறீங்க. அந்த ஆரம்பிச்ச விட்ட தொழிலை எங்கிருந்து விட்டீங்களோ அங்கிருந்து ஒரு வளர்ச்சியை கொண்டு போறதுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல ஒரு யோகமான காலமாக கண்டிப்பா இருக்கும். guru பகவான் பன்னெண்டுல மறைஞ்சாலுமே நிறைய விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடிபடும் நினைக்க வேண்டாம். நீங்க ராசிக்கு தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால அவருடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாத்துல விழுகும். இப்போ இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னால வாடகை வீட்டிலேயே வசிக்கவே முடியல, ஏதோ ஒரு என்னோட குடும்ப சூழ்நிலையோ தொழில் சூழ்நிலையோ இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்து இறக்கத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஆயிடுச்சு. இடத்தின் பேர்ல வீட்டின் பேர் நிறைய கடை வச்சு நான் இருந்த ஸ்டேட்டஸ் வேற, இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் வேற அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இந்த காலங்கள் எல்லாமுமே மாறப்போகுது. நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த இடத்துல ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா? கைப்பிடி நிலம் கூட எனக்கு இல்லை, என்னுடைய பேர்ல எதுவுமே ஒண்ணுமே இல்லைங்க, நான் வந்து எதுக்குன்னே பல நாள் யோசிச்சிருக்கேன் அப்படின்னு நிறைய வருத்தப்பட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, கைப்பிடி மண், திடீர் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல சுமூகமா முடியும். அதே போல குழந்தை செல்வத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, நிறைய வழிபாடு பண்ணிட்டே இருக்க குழந்தைக்கு வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறோம், கிடைக்கவே மாட்டேங்குது. இதுக்காக வெளியே போறதுக்கு எங்க போனாலும் வெளியே போனா யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு சங்கடப்பட்டுட்டு நாங்க போகாம இருக்கோம். இனியுமே இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எங்களுக்கெல்லாம் குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே போல கடன் பிரச்சனைகள் கடகத்தை பொறுத்தவரையும் யார் வந்து கேட்டாலும் கடன் சாப்பிட்றாலும் சாப்பிடாட்டியும் முதல்ல கடன் இருக்கக்கூடாது, கௌரவமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனா இன்னைக்கு எப்படி இப்படி போய் கடன்ல மாட்டினேன் அப்படின்னு தெரியாத அளவுக்கு செய்யக்கூடாதது எல்லாமே இந்த கடந்த காலத்துல செஞ்சிட்டீங்க. அதுக்கு உண்டான பெரிய தைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த கேது தான். வாங்கலாம் தைரியமா கடன் அப்படின்னு வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுத்து இன்னைக்கு உங்களையே நடுத்தருவில் நிக்க வச்சிருக்காரு கேது பகவான். அது குரு கேதுவை பார்த்தனால இப்போ கட்டிடலாம் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை அதிகபட்சமா கொடுத்துருப்பாரு. அதனாலேயே நம்பிக்கை அதிகம் வச்சு வாங்கக்கூடிய கடன்லாம் இன்னைக்கு அடைக்க முடியாம தடுமாறிட்டு இருக்கீங்க. இனி இந்த கடன்லாம் படிப்படியாக குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா படிப்படியாக குறையும். ஃபேமிலியோட சப்போர்ட், இத்தனை நாளாக வந்து ஒரு அப்பாவோட அனுசரணையோ அம்மாவோட அனுசரணையோ எதுவும் இல்லாமல் உங்ககிட்ட வாங்கின காசு உங்களுக்கே திருப்பி கொடுக்கறதுக்கு கணக்கு பார்க்குறாங்க. அதுதான் இன்னைக்கு பெரிய கொடுமையான கடகராசி சந்திச்சுட்டு இருக்குது. இனி அது எல்லாமே தீர்ந்து இந்தா என்னோட சூழ்நிலை இது, இதனாலதான் நான் இப்படி பண்ணினேன், உனக்கு தேவையான பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு அம்மா சார்ந்த ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கும் இருக்கிற ஸ்டேஜில் இருந்து அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு உண்டான நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. guru பன்னெண்டுல போகிறதுனால யாருக்கு பணம் கொடுக்குறோம் என்ன பணம் கொடுக்குறோங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இல்லைன்னா பணம் வாங்கி மறுபடியும் நம்மளை ஏமாற்றுறது பண்ணுறதுக்கு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் விடுவோம், அதை பிடிச்சு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணலாம், ஒதுக்கி வைக்கலாம் இவங்களை அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே யாருக்குமே எந்த ஒரு வழியும் விட்டுறாதீங்க. கடகத்தை பொறுத்தவரை ரொம்பவே ஸ்மார்ட்டு, உணர்ச்சி வசப்படுறதுனாலயே இந்த செவ்வாய் அப்படிங்கிறது நீசமுக்கிறதுனால அமைதி அமைதி அமைதின்னு இருந்தே வாழ்க்கை ஃபுல்லாக அமைதியாயிருவோம் போல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுத்துருப்பார். அதனால கலங்காமல் அடுத்த என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா இந்த சனியோடைய கிரக சேர்க்கையும் குருவோடைய கேந்திர பலன்களும் உங்களுக்கு ஒரு யோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு தான் தத்துட்டு இருக்கோ தவிர்த்து ஒருபோதும் அவயோகமாக செயல்படவே படாது. இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தை பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தை பயணிக்கும். பிறந்த காலம் அப்படிங்கிறது 100% பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம பெற்ற கிரகம், கிரகம் பலவீனம், அஸ்தம், நீசம், அஸ்தம், வக்ரம் இது எல்லாத்தையும் பொறுத்து, கோச்சாரத்தை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து, நிற்கக்கூடிய இடத்த பொறுத்து, பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து நிச்சயமா பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே 100% பலன்கள் பொருந்தி வரும். கோச்சாரம் அப்படிங்கிறதுல 40லேருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.